இது வந்து என்ன தர்ம இஸ்லாமிய உறவுகளுக்கு வந்து ப இது நான் ஒரு பதிவு இல்லை கருத்து நீங்கள் அது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி அதாவது நேத்த உந்தானாலும் நினைக்கிறேன் ஹெச்டிபிஐ மாநாடு வந்து மதுரையில் நடந்துச்சு அது ரொம்ப நல்ல விதமாக நடந்துச்சு நிறைய லட்சக்கணக்கான மக்கள் கொண்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசினீங்க அதே போகிற மது அருந்தலை எந்த விதமான ஒரு மாதிரி அநாகரிகமான செயல்பாடுகளாக இல்லாமல் ரொம்ப நாகரிகமாக நடந்துச்சுன்னு ரொம்ப உண்மையில் ரொம்ப பெருமையான விஷயந்தான் ஏன்னால் அது தெரிஞ்ச விஷயமும் கூட ஏன்னா இஸ்லாமியர்கள் நம்ம நண்பர்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கே தவறு நடக்காது பெண்கள் இடத்துல தவறாக நடந்துக்கிறது கூட்டத்தில் சலம்புறது இந்த தேவையில்லாத கத்துறது சரக்கா போட்டு சலம்புறது இதெல்லாம் வந்து இஸ்லாத்துடைய மாநாடுகளில் இருக்காதுன்றது நல்லா தெரியும் அது ஒரு தைரியமாகவே சொல்லலாம் ஆனால் அதே சமயத்தில் வந்து அதே அதை வந்து இது நிறையா தவறு இருக்குது இது அப்படி இருக்குன்னு குறைகளும் வந்து நிறையா பேர் சொல்கிறாங்க அதையும் இங்கே நான் அந்த நம்ம சமூக பக்கங்களில் சமூக வலைதள பக்கங்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் அது கொஞ்சம் இதாக தருக்கேன் அப்படின்னு ஆனால் பட் எனக்கு என்ன ஒரு கேள்வினா வந்து கட்சியாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வருது இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் வந்து இயக்க வெறியில் அதாவது எப்படி சொல்கிறதுனா இப்போ ஜாதி வெறியும் தாண்டி மூணு இயக்க வெறி வந்து அதிகமாக இருக்குது இது வந்து யாரும் கோச்சுக்கிறவனா என்னடா அப்படி சொல்கிறானே அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் இயக்க வெறி வந்து எப்படி போகுதுன்னா நான் அந்த இடத்துல பார்த்துக்கிட்டேன் இயக்க வெறி வந்து எப்படின்னா சகோதரனையும் எதிரியாக தான் உங்களை பார்க்க வைக்கிது அதையும் தாண்டி உங்கள் இயக்க வெறி இறைவனவே தூக்கி எறிய வைக்கிது அதுக்கு உதாரணம் வந்து எப்படி சொல்கிறதுனா இப்போ எனக்கு தெரிஞ்சுப்போ ஒரு தவி ஜமாத் தவி ஜமாத்தோடைய ஒரு பள்ளிவாசல் இருக்குது உங்கள் பக்கத்தில் இருந்தாங்க அதை வந்து ஒரு தாமமுக நண்பரோ இல்லை அந்த தனியார் மக்கள் கட்சி அந்த நண்பரே இருந்தாலும் அந்த பள்ளிவாசலையே தவிர்க்கிறீங்க ஸோ பள்ளிவாசல் அப்படின்றது வந்து இறைவனை தொழுகிறதுக்கு இறைவனுக்கான இடம்தான் ஆனால் அந்த இடமே வந்து உங்களுக்கு ஒரு எதிரி அப்போ இறைவனுடைய பள்ளியவே வந்து வெறுக்கிற அளவுக்கு அந்த இயக்க வெறி வருது எதனால் அந்த முரண்பாடுன்னு தெரியல நான் இஸ்லாமிய நண்பர்கள் ஒரு கோட்டுக்கு கீழே ஏன் வரல என்றது என்னுடைய நீண்ட நாள் ஆதரம் வாய்ப்பு இருந்தால் ஒன்று சேர்ந்தால் பெரிய வெற்றி காணலாம் நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பிரிவு எதனால் வருதுன்னு தெரியல இறைவன் நல்லால் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு குடையும் கீழே வந்து நின்று பெரிய அளவில் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்கள் அப்படின்னு பிரித்து என்னாலாம் பார்க்க மாட்டேன் ஏன்னா எனக்கு வந்து உயிரோடு ஒன்றிணைந்தோம் என்னுடைய கஷ்டத்தில் என்னுடைய துன்பத்தில் முதுவலாக வந்து நின்றது இஸ்லாமிய உறவுகள் ஸோ அதனால் அவங்கெல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை எனக்கு வேணால் என் கூட அந்த நெருங்கிய பலகிற அந்த நண்பர்களுக்கு தெரியும் இஸ்லாமிய உறவுகள் எனக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்னு நான் ஒரு கட்சியில் வந்து இதாக இருந்தப்போ கூட மாவட்ட அதாவது இளைஞரணி தலைவர் அந்த ரேஞ்சில் இருந்தப்போ கூட அந்த அந்த கட்சி வந்து பிஜேபியோடு சேருது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் வெளியில் வந்துவிட்டேன் அதனால் என்ன தயவுசெய்து இதாக ஒன்று நே இறக்க முயற்சி பண்ணுவேன் பெரிய பழம் அது வந்து இயக்க வெறியில் ரொம்ப தப்பாகவே போய்கிட்டே இருக்கு இப்படியே போக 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 அது அதை எப்படி சொல்கிறதுன்னா ஒரு இப்போ பொது வெளியில் வந்து ஒரு நண்பர் இப்போ இப்போ எஸ்டிபியே எடுத்துக்கலாம் அந்த கட்சி நண்பரை வெ திட்டுறாங்க வெய்கிறாங்க அப்படின்னா அடுத்த சகோதரன் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுறான் வேறு கட்சியோ சேர்ந்தவன் இயக்கத்தை சேர்ந்த நண்பனும் சந்தோஷப்படுறேன் இது ரொம்ப தான் இருக்குது எனக்கு கேட்கும்போது சொல்கிறேன் நீங்கள் போச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல என்னை திட்டுனாலும் பரவாயில்ல திட்டு போங்க ஏன்னா எனக்கு வந்து எப்பயுமே என்னுடைய வா என்னுடைய அதாவது என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் சரி நான் இல்லாதப்பையும் சரி என் வாழ்நாளில் நல்லதோ கெட்டதோ எதுனாலும் இஸ்லாமிய நண்பர்கள் இல்லாமல் நடக்கவே நடக்காது அப்படி அவங்க இல்லாமல் நடக்கிற ஒரு விசேஷமாக இருந்தால் அது நான் இறந்து பிறகுதான் இருக்கும் ஏன்னா அதை பார்க்கணும் உயிரோடு அவ்வளோதான் தயவு செய்து இறைவன் இறைவனுக்காக கொஞ்சம் இறங்கி ஒரு குடையின் கீழே வந்து உங்கள் பலத்தை நிறுவீங்க அவ்வளோதான் என்னால் கேட்டு அதை ஒரு ஒரு ஆதங்கமாகவும் சொன்னாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி இல்லை என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டாலும் சரி இல்லை ஒரு நம்ம சகோதர சொல்கிறான் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி ஆனால் எனக்கு இஸ்லாமியர்கள் பிரிஞ்சு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது மன வருத்தத்தில் தான் பதிகிறேன் நன்றி